அரசு பேருந்தில் கூடுதல் லக்கேஜுக்கு 500 ரூபாய் கேட்டதால் அதிர்ச்சியடைந்த பெண்மணி. கூடுதல் பணம் தர முடியாது என்பதற்காக பெண்மணியை பாதி வழியில் இறக்கிவிட்டு வந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருச்சி மாவட்டம் கல்லணை பகுதியை சேர்ந்தவர் ஷர்மிளா, வயது 52. கணவரை இழந்த இவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க. இவங்க கோவை மாவட்டம் துடியலூர்ல இருக்க தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வராங்க. பொங்கல் பண்டிகை விடுமுறைக்காக சொந்த ஊரான திருச்சிக்கு போறதுக்காக சிங்கநல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து அரசு பேருந்துல பயணம் செஞ்சிருக்காங்க. அப்போ தனக்கான டிக்கெட் தொகையா 155 ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்காங்க. டிக்கெட் எடுத்த அவர்கிட்ட டிராவல் பேக் ஒன்றும் கூடுதல் லக்கேஜ் ஒன்றும் இருக்கிறத பார்த்த நடத்துனர் அந்த கூடுதல் லக்கேஜ்க்கும் டிக்கெட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக 500 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஷர்மிளா, கூடுதல் லக்கேஜுக்கு 500 ரூபாய் அப்படிங்கிறது அதிகபட்சமா இருக்கு, என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதத்துல கூடுதல் லக்கேஜ்க்கு டிக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்காக அரசு பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் சேர்ந்து ஷர்மிளாவை வெள்ளைக்கோவில் பக்கத்துல பாதி வழியிலே இறக்கி விட்டுட்டு வந்ததா சொல்லப்படுது.
எனக்குள்ள டிக்கெட் நீங்கள் வாங்கிக்கலாங்கல்லங்க. வேற ஏதோ ஒரு பொருள் வேற மாதிரி பொருள் ஏதோ கொண்டு போனாலும் கூட
அதனை தொடர்ந்து அரசு பேருந்துல இருந்து பாதி வழியில இறக்கி விட்டு போனதால சாலையில ஷர்மிளா கண் கலங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த வழியா கார்ல போன இளைஞர் ஒருவர் கரூர் பேருந்து நிலையம் வர அவங்கள இறக்கி விட்டதா சொல்றாங்க.
எனக்கா அழுவே தாங்க முடியல.
கரூர் பேருந்து நிலையத்துல இருக்க அரசு போக்குவரத்து கழக விசாரணை அலுவலகத்துல ஷர்மிளா நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி சம்பந்தப்பட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு புகார் கொடுத்துட்டு அப்புறம் மற்றொரு பேருந்துல ஏறி சொந்த ஊருக்கு புறப்பட்டிருக்காங்க.
மறிச்சு இன்னொன்று ஏற்றிக்கிட்டாங்க, இல்லாட்டி ஏற்றலைன்னா அங்கனே தான் நின்றுட்டு. வேற ஒன்றும் இல்லை. காலண்டரு, துணி, தீனிங்க இதுதாங்க. போன வாட்டியெல்லாம் ஃபேனெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் கூட 60 ரூபா டிக்கெட் வாங்கிக்கிட்டாங்க. சரி, 100 ரூபா வேற ஒன்றும் இல்லை. அப்படியே இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று எனக்குள்ள டிக்கெட் நீங்கள் வாங்கிக்கலாங்கல்லங்க. வேற ஏதோ ஒரு பொருள், வேற மாதிரி பொருள் ஏதோ கொண்டுட்டு போனாலும் கூட பரவாயில்ல, இறக்கி விடலாம். ஒரு மனசாட்சின்னு இருக்குல்ல, அதான் ஏன் நல்லாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கா அழுவே தாங்க முடியல. அங்கே இறக்கி விட்டோன்னே பஸ் ஸ்டாண்டு இல்லைங்க. நல்ல வேளை இவங்க வந்தாங்க. வந்தோன்னே அப்புறம் மறிச்சு இன்னொன்று ஏற்றிக்கிட்டாங்க. இல்லாட்டி ஏற்றலைன்னு அங்கனே தான் நின்றுட்டு இருக்கணும். இது வேற ஒன்றும் இல்லை, காலண்டரு, துணி, தீனிங்க இதுதாங்க இருக்குது. அப்படியே போன வாட்டியெல்லாம் ஃபேனெல்லாம் கொண்டுட்டு வந்தாங்க. அதுக்கெல்லாம் கூட 60 ரூபா டிக்கெட் வாங்கிக்கிட்டாங்க. சரி, 100 ரூபா கூட வாங்கிக்கிட்டு போட்டுட்டு திட்டி விட்டாங்க. இந்த கேட்டு பாருங்க, அந்த பையனே கேட்டு பாருங்க, நல்லா திட்டி விட்டாங்க நல்லா. ஆமாங்க.